வணக்கம், வாழ்க வளமுடன். ஹோரைகள், இந்த ஹோரைகளை பயன்படுத்தி நம்முடைய வாழ்வில் பல வெற்றிகளை சாதித்துக் கொள்ள முடியும். எப்படின்னா, 7 ஹோரைகள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, 7 ஹோரைகள். இந்த ஹோரை வரிசையில் ராகு கேதுக்களுக்கு இடம் இல்லை. சரி, இந்த ஹோரைகளை பயன்படுத்தி நமக்கான காரியங்களை நம்ம சாதிச்சுக்க முடியும். எப்படின்னா, இப்ப சூரிய ஓரை எதற்கு பயன்படும்? அரசு அலுவலகங்களில் உள்ள காரியங்களை செய்வதற்கு சூரிய ஓரை ஏற்றது. அரசியல்வாதிகள், பெரிய மனிதர்கள், ஊர் தலைவர்கள், அவர்களிடம் நமக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு சூரிய ஓரை ஏற்றது. அரசு பணிக்கு, இது மாதிரியான விஷயங்களுக்கு, அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துக்குமே சூரிய ஓரை ஏற்றது. சந்திர ஓரை பயணங்கள் செல்வதற்கு, நீர் சம்பந்தமான தொழில்களை செய்வதற்கு, தாய் வழி உறவுகளிடம் காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு இந்த சந்திர ஓரை ஏற்றது. ஒரு ஹோட்டல் துவங்கணுமா, சந்திர ஓரையில துவங்குங்க. நீர் சம்பந்தமான ஒரு தொழில், ஒரு வாட்டர் can போடுறது, ஒரு மோர் வியாபாரம், இது மாதிரியான விஷயங்களுக்கு சந்திர ஓரை ஏற்றது. செவ்வாய் ஓரை சண்டை போடுறதுக்கு, ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு செவ்வாய் ஓரை ஏற்றது. இடம் நிலம் வாங்குவதற்கு, விற்பதற்கு, சகோதர வகையில் காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு, விவசாய விஷயங்களுக்கு ஏற்ற ஹோரை செவ்வாய் ஹோரை. புதன் ஹோரை, புதன்னாவே டபுள், ஞாபகம் வச்சுக்கணும். மாமன் வகையில் ஆதரவை தேடிக்கொள்வதற்கு, புதிய கணக்கு துவங்குவதற்கு, கமிஷன் கான்ட்ராக்ட் தொழில்கள் ஆரம்பிப்பதற்கு, தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் வாங்குவதற்கு. நல்லா கவனிங்க, நீங்க ஒரு கண்ணாடி வாங்குறீங்க, கண் கண்ணாடி வாங்குறீங்க, புதன் ஓரையில வாங்குங்க. ஒரு டிவி, கம்ப்யூட்டர், செல்போன், இது எல்லாமே புதன் ஓரையில வாங்கலாம். ஒரு காரகத்துவத்திற்கு சம்பந்தப்பட்ட ஹோரையில் அது சம்பந்தமான விஷயங்களை செய்வதால் நமக்கு அது சம்பந்தமான நன்மைகளை தேடிக்கொள்ள முடியும். அடுத்தது குரு ஓரை.
குரு ஓரை அப்படிங்கிறது அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் ஏற்றது. தங்கம் வாங்கலாம், வங்கியில் பணம் போடலாம், உபதேசம் உபன்யாசம் இதெல்லாம் செய்யலாம். பெரியவரிடம் ஒரு வழிகாட்டுதல் கேட்கலாம். அந்த மாதிரி டைம்ல அதை கேட்கும்போது நல்ல விதமான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர ஓரை உங்க வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் அனைத்துமே வாங்கலாம். சுபகாரியங்களுக்கு ஏற்றது. தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், வீட்டுக்கு ஒரு ஃபர்னிச்சர், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் எல்லாமே வாங்கலாம். சனி ஹோரை விவசாய பணிகளுக்கு ஏற்றது. தொழிலாளர்களிடம் ஒரு கான்ட்ராக்ட் போடுறது, ஒரு ஒப்பந்தம், வேலையாட்களை பணிக்கு அமர்த்துவது, இது எல்லாமே சனி ஹோரையில செய்யலாம். இப்போ இந்த ஹோரைகளை வச்சு நல்ல விஷயங்களை எப்படி சாதிச்சுக்கலாம்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் குளிகை, ராகு காலம், யமகண்டம் இதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, அதை சரி பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.